வணக்கம், என்னோட நேம் சாந்தி ஐயர். என்னோட கம்பெனி நேம் வந்து பிளிஸ்ஃபுல் யோகசாலா. நான் யோகா அண்ட் ayurveda தெரபிஸ்ட். அது இல்லாமல் கைரோப்ராக்டர். கைரோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களோட பாஸ்சர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படி செக் பண்ணி சரி பண்ணுற ஒரு தெரப்பி அது. அதே சமயம் பஞ்சகவ்ய சித்தர், அதாவது நாட்டு மாட்டு அந்த மூலிகைகள், அந்த பசுவோட ஐட்டம்ஸ்லாம் வச்சு நம்மளுடைய சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு வைத்தியர். ayurveda தெரப்பி அப்படின்னா என்ன அப்படின்னு அர்த்தம்னா, நம்மளுடைய பாரம்பரிய வைத்தியம் அது. நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரிய சித்த வைத்தியம், நம்மளுடைய சித்தர்கள்லாம் யூஸ் பண்ண உபயோகித்த வைத்தியம் தான் அந்த ஆயில். அதாவது முக்கியமான ஆயில்கள், அதாவது எண்ணெய்கள், மருத்துவ குணமுள்ள எண்ணெய் வச்சு நமக்கு உடல் வலி போக்குறதுக்காக அதை வந்து தடவி மஸ் மசாஜ் மாதிரி நம்ம அழுத்தம் கொடுத்து மூலிகைகள் வச்சு நம்ம கிழிகள் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது மூலிகை முடிச்சுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து ஹீட் பண்ணி ஒத்தடம் கொடுத்து நம்மளுடைய உடம்பு வலியை சரி பண்ணுறது. அதே மாதிரி உடம்புல ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா முடிச்சு முடிச்சா இருக்கும், அதனாலேயே நிறைய பெயின் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த தெரப்பி மூலயமா சரி பண்ணலாம். இதுக்கான என்னோட பிளிஸ்ஃபுல் யோகசாலா அந்த நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கன்னா நிறைய ரிவ்யூஸ் கொடுத்துருப்பாங்க. பிளிஸ்ஃபுல் யோகசாலா வந்து நான் வந்து ஃபேஸ்புக்லேயும் இருக்கேன், இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கேன். I have YouTube channel also. இது இல்லாமல் நான் யோகாவும் சொல்லிக் கொடுக்குறேன். யோகா அப்படிங்கிறது நீங்கள் தலைக்கீழே நிற்க வைக்கிறதுன்னு மட்டும் நினைக்காதீங்க, உங்கள் காலில் உங்களை நிற்க வைக்கிறது தான் யோகா தெரப்பி. நம்மளுடைய அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் எல்லாம் பண்ண ஒரு நம்ம சாப்பிட்றது தூங்குறது மாதிரி தான் இந்த யோகாவும் பண்ணுவாங்க. அந்த யோகா இந்த அறுபத்தி நாலு ஆய கலைகளில் ஒரு கலை தான் வந்து இந்த யோகா கலை. இது வந்து மூச்சு, அதாவது நம்மளுடைய மனசு, உடம்பு, நம்மளுடைய ஆத்மா, இது மூணையும் ஒருநிலைப்படுத்துறது தான் வந்து இந்த யோகக்கலை. யோகக்கலை பண்ணும்போது மூச்சை வந்து நம்ம கவ கவனித்து நம்ம வந்து தியானம் பண்ணும்போது நம்மளோட மைண்டும் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். அந்த காலத்தில் சித்தர்கள்லாம் வந்து மூச்சை கவனின்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய ஆயுட்காலம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மூச்சு ஸ்லோவாக பிரெத் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆயில் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்ம மூச்சை வந்து கண்ணை மூடி ஒரு நிமிஷம் தியானிச்சோமே நம்மளுடைய மைண்டு வந்து ரிலாக்ஸ்ட் ஆகும். நீங்கள் வந்து உங் எல்லாரும் வந்து யோகான்னா என்ன நினச்சிப்பாங்க, தலைக்கீழ் நிற்க வைக்கிறதுன்னு நினச்சிப்பாங்க. உங்களோட உடம்ப நீங்களே, அதாவது நம்ம வந்து பெரியவங்களுக்கெல்லாம் தான் நமஸ்காரம் பண்ணுவோம், நம்ம உடம்பே தொட்டு நம்ம நமஸ்காரம் பண்ணுறது எத்தனை பேரால் முடியும், நம்ம ஒரு கீழே பொருள் போட்டுட்டு அதை குனிஞ்சி எடுக்கிறது எத்தனை பேரால் முடியும் அப்படிங்கிறது தான் இந்த யோகக்கலை. நம்ம வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம இந்தியர்கள் வந்து எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்வியல் முறை வந்து கரெக்டாக இருந்தது. சரியான உணவு, சரியான தூக்கம், நிம்மதியான உடல் பயிற்சி எல்லாமே இப்போ அதெல்லாமே மிஸ் ஆகுது. ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாருமே. ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் ப்ராப்பரான தூக்கம் இல்லை. எப்போ பார் நம்ம கேட்கட்ஸ், அதாவது நம்ம மொபைலெல்லாம் பக்கத்துலேயே வச்சுன்னு தூங்குறது எப்போ பார். அது வந்து அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைகள் வந்து ஒரு ஒரு வீட்லேயும் நிறைய குழந்தைகள் இருப்பாங்க. இப்போ குழந்தை வேண்டி நிறைய மருத்துவம் போகிறாங்க. ஏன் அப்படின்னா எந்தெந்த ஒரு ஒரு தெருவுக்கு தெரு வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறது, நிறைய அந்த காலத்தில் கருத்தடை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது கரு உண்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வைத்தியம் பார்த்துக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி அப்படின்னா because of our healthy life style வந்து மாறி போயிருக்கிறது. ஃபுட் ஹேபிட் நம்ம அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேரண்ட்ஸே ரொம்ப ஹெல்த்தியாக இருந்திருக்காங்க நம்மளை விட. பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய உணவுகள், பாரம்பரிய வைத்தியங்கள், நம்மளுடைய காய்கறிகள், பழங்கள், நம்ம கீரை வகைகள், நம்ம வந்து மில்லட்ஸ், அதாவது அதெல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மைதா அந்த மாதிரி பொருட்கள் தான் நம்ம சாப்பிட்றோம். உடலுக்கு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்மளுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிட்டு நம்ம அடுத்த கலாச்சாரத்துக்கு மாறிட்டதுனால தான் இவ்வளவு கஷ்டங்களும் இருக்குது. உடல், மனம், ஆத்மா மூணும் சரியாக இருக்கணும் அப்படின்னா தியான பயிற்சி எடுத்துக்கணும், மூச்சு பயிற்சி எடுத்துக்கணும். அப்புறம் உடல் சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாகங்களுக்கும் நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணோம். கழுத்துக்கு, கைக்கு, காலுக்கு, இடுப்புக்கு, அந்த மாதிரி ஒரு ஒரு விதமான சின்ன சின்ன செயல்கள், சின்ன சின்ன உடற்பயிற்சினாலே நம்ம உடம்பு வந்து சரி பண்ணிக்கலாம். அதே சமயம் தியானம் பண்ணும்போது இன்னும் மைண்டு ஃப்ரீ ஆகும். நம்ம மூச்சை கவனித்து இன்ஹேல் எக்ஸேல் பண்ணும்போதே சரியாகும். மூச்சு வந்து இப்போ ஒரு பலூன் இருக்குது, நீங்கள் பலூன் ஊதும்போது என்ன ஆகும், பெருசாகும் இல்லையா? பலூன்லேருந்து காற்று போகும்போது சின்னதாகும். அது மாதிரி தான் நம்ம மூச்சு எடுக்கும்போது நம்ம வயர் வந்து பெருசாகணும், மூச்சு வந்து உள்ளே விடும்போது வயர் வந்து உள்ளே போகணும். இந்த மாதிரி கரெக்டான ப்ரீதிங் பண்ணாவே ப்ரீதிங் டெக்னிக் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து என்ன சொல்லுவாங்க, abdominal breathing, thoracic breathing, clavicular breathing, மூணு விதமான ப்ரீதிங் இருக்குது. பிராணாயாமம் அப்படிங்கிறதே நிறைய ப்ரீதிங் டெக்னிக்ஸ் இருக்குது. லாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பந்தங்கள், நம்மளுடைய உடம்பு வந்து லாக் போட்டு எடுக்கிறது. அதே மாதிரி அதில் வந்து என்ன சொல்லுவோம், இந்த ஜலந்திர பந்தா, ஒட்டியான பந்தா, இந்த மாதிரி நிறைய பந்தங்கள் இருக்குது. அதுமாதிரி கிரியாக்கள் இருக்குது. சூரிய கிரியை, குரு கிரியை, சுதர்சன கிரியை, இந்த மாதிரி கிரியாஸ்லாம் இருக்குது. சூரிய நமஸ்கார், சந்திர நமஸ்கார், பஞ்சபூதர நமஸ்கார், அந்த மாதிரி நிறைய நமஸ்காரங்கள் இருக்குது. ஒரு குழந்தை எப்படி இருக்கும், படுத்துன்னு இருக்கும், குப்புற படுக்கும், உட்காத்தி வைப்போம், நிற்கும், முட்டி போடும், நடக்கும். அந்த மாதிரி தான் நம்மளுடைய ஆசனங்களும் இருக்கும். பாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. யோகாங்கிறது வெறும் போஸ்டர் மட்டும் கிடையாது, இது வாழ்வியல் முறை. இது வந்து way way of life, it's a science. நீங்கள் இது வந்து எந்த மதத்துக்கானவோ எந்த அஹ், இதுக்கானதோ கிடையாது. இதை எல்லாருமே பயன்படுத்தலாம், எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணலாம். It's a science of Indian technique. இது நம்மளுடைய பாரம்பரிய இந்திய வைத்திய முறை, வாழ்வியல் முறை, வைத்தியன் கூட கிடையாது, வாழ்வியல் முறை. நன்றி, வணக்கம்.